இந்த தியோத்திரேப்புவை பார்த்தீங்கன்னா தன்னை கடையானவனாக இல்ல, தன்னை முதன்மையானவனா இருக்கணும் எல்லா இடத்துலையும். ஆண்டவர் சொன்னார், இந்த பரிசேயர்கள் சதுசேயர்கள் அவர்களெல்லாம் பத்தி எச்சரிப்பாருங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா எங்க போனாலும் முதன்மையான ஸ்தானங்கள்ல உட்காரணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. எல்லா இடங்களையும் தங்க வந்தனங்களை பெறணும், தங்க முக்கியத்துவத்தை பெறணும் அப்படின்றதுல ரொம்ப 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 கவனமா இருக்கிறாங்க. பாருங்க, இது ஒரு இந்த குணத்தை பற்றி நம்ம வந்து ரொம்ப எச்சரிப்பாருங்க. அதாவது சில பேர் வந்து ஃபர்ஸ்ட் சீட்ல உட்கார மாட்டாங்க. அந்த இடத்துல வெளியரங்கமா பாத்தீங்கன்னா ஐயோ தாழ்மையாக, ஐயோ நான் வந்து அங்கெல்லாம் உட்கார மாட்டேன், நான் அப்படி இருக்க மாட்டேன், இப்படி இருக்க மாட்டேன், நான் அப்படி செய்ய மாட்டேன், எனக்கு இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படிலாம் ரொம்ப வெளியரங்கமா ரொம்ப தங்களை முதன்மையா காட்டுற விரும்ப மாட்டாங்க. ஆனா மனதளவுல வந்து அவங்க எப்பவுமே நம்பர் ஒன்ல இருக்கணும். அவர்கள் தங்களை விட யாரும் மேன்மை அடைகிறதுல பார்த்து சந்தோஷப்பட மாட்டாங்க. தங்களை விட யாரும் பயன்படுத்தப்படுறதை பார்த்து சந்தோஷப்பட மாட்டாங்க. தங்களை விட இன்னொருவர் தெரிந்து கொள்ளப்படுறதை பார்த்து சந்தோஷப்பட மாட்டாங்க. அதுல எரிச்சலாயிடுவாங்க, கோபமாயிடுவாங்க, அவங்க படபடப்பா ஆயிடும் அவங்களுக்குள்ள. ஐயோ என்னை விட அவங்கள தெரிந்தெடுத்துட்டாங்களே, என்னை விட அவங்கள முக்கியப்படுத்திட்டாங்களே, என்னை விட அவங்கள பாராட்டிட்டாங்களே, என்னை விட அவங்க நல்லா செய்யறாங்களே ஒரு காரியத்தை, அவங்களுக்குள்ள அது ஒரு பெரிய ஒரு உள்ள புகை மூட்டமா மாறிடும். மனதுக்குள்ள ஒரு பெரிய தெளிவில்லாத நிலைக்கு கொண்டு போயிடுவாங்க. கோபம் உள்ளவர்களா மாறிடுவாங்க, எரிச்சல் உள்ளவர்களா மாறுவாங்க, பாடுறவங்களாம் எரிச்செறிஞ்சு விழுவாங்க. வீடுகள்ல இது நடக்கலாம். வீடுகள்ல சில வீடுகள்ல பாருங்க, நம்ம அதுவும் அந்த கூட்டு குடும்பம் இருக்கு பாருங்க, அங்க நிறைய பிரச்சனைகள் வரும். அதுல வந்து எங்க போட்டினே கேட்டா யாரு பெருசுங்க. கல்யாணம் ஆன பிறகு பிள்ளைகள் உள்ள வருவாங்க. ஆனா அங்க வீட்டுல இருக்கிற தாய் வந்து என்ன செய்வாங்கன்னா, வந்த மருமகளை விட நான் தான் நல்லா சமைப்பேன்றதை ப்ரூவ் பண்ணுவாங்க. இது மாஸ்டர் செஃப் உடைய காம்படிஷன் மாதிரி நடக்கும். அவளுக்கு ஒண்ணுமே செய்ய தெரியாது, நான் தான் என்ன பண்ணுவேன், சிறப்பா செய்வேன். சில வேளையில மருமகள் மருமகளுக்குள்ள சண்டை வந்துடும். என்ன பிரச்சனைன்னு கேட்டா, வந்த மருமகளை பத்தி யாராவது ஒருத்தர் புகழ்ந்துட்டா போதும், நல்லா இருக்குமா உன் ரசம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டா போதும், அப்ப நான் வச்சதெல்லாம் என்ன, அதை பாராட்ட மாட்டாங்க. உண்மையா நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க. உங்களை விட நான் நல்லா செய்வேன், சும்மா காட்டியுமே இந்த நல்லா இல்லைன்னு சொல்லாதீங்க. உங்களை நல்லா இல்லைன்னு சொல்ல இன்னொருத்தர் நல்லா இருக்குன்னு தான் நாங்க சொன்னோம். ஆனா இவங்களுக்கு எப்படி தோணும்னா, அப்ப நான் செஞ்சது நல்லா இல்லையா? இப்போ அவங்களுக்கு என்னன்னா, பாராட்டணும்னா என்னதான் பாராட்டணும், உயர்த்தணும்னா என்னதான் உயர்த்தணும், மேன்மைப்படுத்தணும்னா என்னதான், நான் தான் number 1, I should always be number 1. என்னதான் தெரிந்து கொள்ளணும், எனக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும், எனக்கு தான் நம்பர் 1 பொசிஷன் கொடுக்கணும், என்னை எப்பொழுதுமே பாராட்ட வேண்டும், என்னை எப்பொழுதுமே கனம் பண்ண வேண்டும். சபையில கூட சில வேளையில் இந்த நோய் பிடிக்கும். நான் யாருன்னா சீனியர் அப்படின்னு சில பேர் அவங்களே தங்களுக்கு பட்டம் போட்டுக்கிடுவாங்க, நாங்க சீனியர் அப்படின்னு. அல்லது எனக்கு வயது அதிகமாக இருக்கிறது, எனக்கு அனுபவம் அதிகமாக இருக்கிறது, நான் முதன்மையாக இருக்க வேண்டும்.
ஆனா இயேசு சொன்னார், உங்களை ஒருவன் முதன்மையா இருக்க விரும்பினா எல்லாருக்கும் எப்படி இருக்கணும்? ஊழியக்காரனா இருக்கணும், கடையானவனா இருக்கணும். நீங்க முந்துகிறவர்களா இருந்தா நீங்க எப்படி இருக்கணும்னா பிந்தினவர்களா இருக்கணும். நீங்க எல்லாருக்கும் பணிவிடை செய்கிறவர்களாக, உதவி செய்கிறவர்களா இருக்க வேண்டுமே தவிர பட்டத்தை சுமந்து கொண்டு போய் நம்மை பெருமை பாராட்டுகிறது அல்ல. இங்க ஒரு மனுஷன் இருக்கிறான், அவனை பற்றி அந்த அப்போ சொல்றாரு, இந்த தீமையை மட்டும் பின்பற்றாதப்பா, இது நாங்க சொல்லிக் கொடுத்த வழக்கம் கிடையாது, நம்முடைய ரட்சகராக இயேசு கிறிஸ்து சொல்லிக் கொடுத்த வழக்கம் கிடையாது. ஆனா இவன் வேறு வழியா இவன் நடக்கிறான். ஆனா இவன் யாருன்னா சபையில விசுவாசி. ஒரு பக்கம் நீங்க அதை கொஞ்சம் வாசித்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை அவன் சபையில ஒரு தலைவனா கூட இருந்திருக்கலாம். ஏன்னா அவர் சொல்லுகிறாரு, அப்போஸ்தலனாகிய யோவானே உள்ள விட மாட்டேன்னு சொல்லிட்டாராம் இவரு, அவரை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்ட்டாராம். அப்போ என்ன ஒரு மனநிலை இருந்துச்சு பாருங்க அவருக்கு. என்ன விட யாரும் என்ன பண்ணக்கூடாது, அந்த இடத்துல வரக்கூடாது, உட்காரக்கூடாது, நான் தான். சில பேர் பாருங்களேன், அந்த பொசிஷனை கொடுக்கல, அவன் முகம் பாருங்க அப்படியே உருன்னு உட்காந்துருப்பாங்க. ஒரு சிரிப்பு இருக்காது, அபிஷேகம் இருக்காது, பாட்டு இருக்காது, எல்லாம் நின்று போயிடும். ஏன்னா அவங்களுக்கு அந்த பொசிஷன் தான் முக்கியம். அந்த பொசிஷனை கொடுத்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா பாட்டு வந்துடும், அபிஷேகம் வந்துடும், அந்நிய பாஷை வரும், எல்லாம் வரும். இதெல்லாம் பொய் வேஷம், அத்தனை வேஷம், அத்தனை ஏமாத்து வேலை. இதுவல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை. உயர்த்துறாங்களா தாழ்த்துறாங்களா என்ன முக்கியம் இல்ல, நான் சிறுக வேண்டும், அவர் பெருக வேண்டும். இயேசு சொன்னார், ஸ்திரீகள்ல பிறந்தவன்ல யோவான் ஸ்நானகனை போல பெரியவன் ஒருவனும் இல்லை. ஆனா அவன் சொல்லுகிறான், இயேசு பெருக வேண்டும், நான் சிறுக வேண்டும். அவருடைய பாதரட்சியின் வாரை அவிழ்ப்பதற்கு கூட நான் பாத்திரவான் அல்ல. அல்லேலூயா. இந்த குணம் நமக்குள்ள வந்துடக்கூடாது, நம்முடைய குடும்பத்துக்குள்ள வரக்கூடாது, நம்ம வீட்டுக்குள்ள வரக்கூடாது, நம்ம வேலை ஸ்தலங்கள்ல வரக்கூடாது, நம்முடைய ஊழியங்கள்ல வரக்கூடாது. ஊழியங்கள்ல கூட சிலர் நான் பார்த்திருக்கேன், யாரையாவது ஒருத்தரை கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு உத்தரவாதத்தை கொடுத்து இதை செய்யுங்கன்னு சொல்லிட்டா போதும், அவ்வளவுதான். சுற்றி இருக்கிற 10 பேருக்கு முகமே மாறிடுது. அது என்ன, உன்னை எப்படி சூஸ் பண்ணாங்க, உன்னை எப்படி தெரிந்தெடுத்தாங்க, நீ யாரு, நீ எங்க இருந்து வந்த? இது கிறிஸ்துவின் குணம் அல்ல, கிறிஸ்துவின் குணம் அல்ல. முதன்மையா நான் இருக்கணும் அப்படின்ற வேட்கை தேவனுடைய குணம் அல்ல, இது பிசாசினுடைய குணம். பிசாசினுடைய குணம், அந்த லூசிபருடைய குணம் எப்படின்னா, நான் ஏறுவேன், நான் உட்காருவேன், என் சிங்காசனத்தை அங்க ஸ்தாபிப்பேன், தேவனுக்கு நிகராக நான் ஏறுவேன். இது தெய்வீக குணம் அல்ல.